ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுபாண்டியனுடைய அம்மாவுடைய சொந்த ஊருங்க கீழ மாவிலங்கை. ஊர் பேர் என்னங்க? கீழ மாவிலங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே வந்துங்க அக்னி காளியம்மன் அப்படி சொல்லி ஒரு பெரிய கோவில் இருந்ததுங்க. அந்த கோயில் கவனிப்பார் இல்லாமல் சிதிலமடைஞ்சு பால் விட்டு கிடக்குதுங்க. இப்போ நிலை அதுதான். இப்படி இருக்கும் பொழுது அம்மா வந்து மருத கனவுல அந்த கோவிலை பற்றி காமிக்கிறாங்க. அந்த கோவில் நல்ல முறையில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து சிறப்பான கூட்டம் நடந்து மக்கள்லாம் ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு காட்சியை அம்மா அவருக்கு காமிச்சாங்க. இப்போ மருதனுடைய அம்மா இவங்களை பார்க்குற வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இப்போ மருது அம்மாட்ட சொல்லுவார், அம்மா நம்ம ஊரில் அக்னி காளியம்மன் கோவில் இருக்குதுல்ல, அது சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆக போகுது, நல்ல முறையில் ஜனங்களும் அதை கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டு மருதுவோடைய அம்மா சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சொல்கிறாங்க, கோமாளி பயலா இருக்கிறியாடா நீ, எதை வேணாலும் வளர்ற கனவுல கண்டான்னு சொல்லி அந்த சாமிக்கு ஒரு சூடம் படுத்துற கூட விதி இல்லாமல் கிடக்க தெரியுமா, நாதி இல்லாமல் கிடக்குது அந்த ஆத்தா, அதுக்கு போய் கும்பாபிஷேகம் நடந்து அத்தனை கூட்டம் வருதாமா, போனா கோமாளி பயல அப்படின்றாங்க. ஆனால் என்ன நடந்ததுங்க, அடுத்த 6 மாசத்துல ஊர் சண்டையால் தானே அந்த கோவிலை கவனிக்காமல் போட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒற்றுமையாகி அந்த கோவிலை நல்ல முறை எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அம்மா கனவில் காட்டியபடியே பெருந்திரளான மக்கள் அந்த கும்பாபிஷேகம் முன்னிட்டு நடத்தி இப்போ நல்ல முறையில் பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள் சக்திகளை. ஓம் சக்தி.